எங்களுடைய தமிழ் ஆசிரியர் ஐயா அவர்கள் புவனகிரியில 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையும் தமிழ் ஆசிரியராக இருந்தவங்க. கொத்து மலர் சிரித்திருக்கும் பத்தராயன் தெத்துங்கிற ஊர்ல இருந்து வந்த ஐயா அவர்கள் மூலியமா நான் ஒரு இன்னைக்கு ஒரு யோகா மாஸ்டரா இன்னைக்கு தமிழ்நாடுல சிறந்து விளங்குறேன். ஒரு கல்யாணத்துல ஆரத்தி குழுங்கிற அடிப்படையில தமிழ்நாடு பூரா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறேன். இவர் பார்த்தீங்கன்னா அந்தமான்ல மிகப்பெரிய உணவு, அதாவது காய்கறி உணவு, பழ உணவு, அப்புறம் வந்து கடல் உணவு, இதை மாதிரி அந்தமான் புறாவும் இன்னைக்கு பிளைட்லேயும் கப்பல்லையும் சென்னையிலேருந்து கோயம்பேட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி இங்கே அந்தமான் புறாவும் இன்னைக்கு அங்கு வாழும் மக்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த அந்தமான் தொழிலதிபருக்கு சப்போர்ட்டா ஒரு பக்கபலமா ஒரு மிகப்பெரிய நண்பரா அந்த தொழில் விளங்குறதுக்கு இந்த ராமமூர்த்தி வந்து திகழ்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா முத்துப்பிள்ளை. இவர் இந்த பாலிய மாணவர் சங்கம் ஒன்னாவறதுக்கும் இவரும் நல்ல ஒரு தொழில் பண்ணி இன்னைக்கு புவனகிரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக சேவகராக இருக்கிறாரு. இந்த அடிப்படையில இந்த ஐயா அவர்களுடைய வாழ்த்துதல், அவருடைய அந்த தமிழ் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விதங்கள் ஒரு குருவா இருந்து எங்களுக்கு செயல்பட்டிருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க ஐயா.
என் இனிய மாணவர்களே, என் பெயரை மறந்தாலும் கூட என் ஊராகிய கொத்து மலர் சிரிக்கும் வத்தராயன் தித்து என்ற பெயரை மறவாது இருக்கின்ற உங்களை எல்லாம் நான் வாழ்த்துகிறேன். அன்று உங்களுக்கு நான் ஆசிரியனாக இருந்தது உண்மைதான், என்னிடத்தில் நீங்கள் கற்றது உண்மைதான். ஆனால் இன்று நீங்கள் இருக்கக்கூடிய உயரத்தை பார்க்கின்ற பொழுது நான் வியப்படுகிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இன்று நீங்கள் எல்லாம் உயர்ந்து நிற்கிறீர்கள். தமிழகம் அறிந்த அளவிலே யோகா ஆசிரியராக இருக்கின்றீர்கள். மாணவர்களுக்கெல்லாம் இனிய நன்னெறியை காட்டுகிறீர்கள். அதுபோன்று நடக்கக்கூடிய இனிய விழாக்களில் எல்லாம் உங்கள் முகம்தான் தெரிகிறது என்று சொன்னால் அதை நான் வாழ்த்துகிறேன். அதை போன்று ஐயா அவர்களும் என்னுடைய மாணவர் தம்பி அவர்கள் இந்த அந்தமானுக்கு சென்றாலும் கூட அங்கேயும் கொடிகட்டி பறக்கின்ற வகையிலே உணவு வகைகளை எல்லாம் அந்த நகரத்திற்கும் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கும் கொடுக்கின்ற அளவிலே பெருமைக்குரியவராக விளங்குகிறார்கள். அவருடைய ஆசிரியர் என்று சொல்லிக் கொள்கின்ற பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது. தம்பி அவர்களும் அது போன்று அவருக்கு உறுதுணையாக உற்ற நண்பராக இருக்கின்ற காரணத்தினால் நான் வாழ்த்துகிறேன். அதுபோன்று என்னுடைய இனிய மாணவர் கவுன்சிலராக இருக்கக்கூடிய முத்து அவர்கள், அவர் இனிய பண்பாளர், அதாவது பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணி என்று சொல்வார்களே, அந்த வகையிலே பணிவும் இனிய சொல்லும் உடையவராக இருந்து இன்று அந்த புவனகிரியிலே ஒரு ஊராட்சி கவுன்சிலராக இருக்கின்றார் என்று சொன்னால் உங்களையெல்லாம் காணுகின்ற பொழுது நான் கண்கொள்ளா காட்சியாக கேட்கின்ற போது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாம் நீடூழி வாழ வேண்டும். உங்களுடைய புகழ் மழையிலே நாளை எதிர்காலத்தில் நான் நனைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி.